வக்கீல் படிப்பு படிச்சுட்டோங்கிற திமிரில் பேசுறியா அந்த படிப்பே நான் போட்ட பிச்சடா அப்படி நீங்க சொன்ன இந்த ஜென்மத்துல எந்த கோர்ட்லையும் எந்த கேஸ்லயும் நான் ஆஜராக மாட்டேன் வேற ஏதாவது தொழில் செஞ்சு உங்க பொண்ண நான் காப்பாற்றுவேன் என்ன தேங்காமுடி மலரும் நினைவுகளா தேங்காமுடிதான் தேங்காமுடிதாமா நான் என் வக்கீல் படிப்பையே மறந்துட்டேன் பாரு அதனால தேங்காய் முடிதான் கோர்ட்டு வாசப்படியே மிதிக்கல பாரு அதனால தேங்காய் முடிதான் இருபது வருஷமா இந்த கையால கேஸ் கட்டியே பிடிக்கல பாரு அதனால தேங்காய் முடிதான் ஆனா இதெல்லாம் எதுக்காக உன்னை காதலிச்ச குத்தத்துக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பாவத்துக்காக படிச்ச படிப்பு மறந்துடக்கூடாதுன்னு அப்பப்ப வீட்டுல நானே ஒரு கேஸ் உருவாக்கி நானே ஆர்கியூ பண்றேன் பாரு தேங்காய் முடின்னு சொல்ல மாட்டேனே சொல்லுவேன்

இந்த தக்காளி கூட்டுல பாசி பருப்பு எல்லாம் போட்டிருக்கல ஆமா வேண்டாம்மான கோவத்துல இருந்தா கூட டாலிங் குட் மார்னிங் ஏழுங்க உம்

நீ ஏதோ வக்கீல் காலங்காரத்தால் எழுந்திருந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்றாரு சொன்ன ஆமா ஆளையே காணும் பண்ணி முடிச்சுட்டார இது மோசமான வயசுங்க அதான் எக்சர்சைஸ் பண்ண சொன்னேன் இப்போ பாருங்க வேற வேற எல்லாம் வெளிய ஒரு வியாதியும் வராது அதெல்லாம் கேளுங்க ஆ சரி எலெட்சாப்திங்க கீழம்மா எனக்கு இன்னும் 200 பாக்கி இருக்கு ஆமா கீழே என்ன தண்ணி இல்லம்மா என்னோட ஐசி मेरी பாட்டியா பக்கி என்ன பிரமாதமா எக்சர்சைஸ் பண்றார் இதை மாதிரியே பண்ணி டெய்லி பக்கெட் பக்கட்டா வேற வெளியில போச்சினா உடம்பு துரும்பா எலச்சிரும் கல்யாணமான ஆம்பளைங்களுக்கு சொல்றேன் அதுவும் முக்கியமா கல்யாணமான வயசான ஆலைங்களுக்கு சொல்றேன் நமக்கு வயசு ஆக ஆக பொண்டாட்டிங்க கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டாங்க எங்கயாவது கிளம்பி போயிடுவாங்க நமக்கு வேண்டியதை எடுத்து போட்டுக்கிட்டு அவளை மாதிரியே அந்த வரட்டியும் சாப்பிட விட மாட்டாங்களே ஹலோ எங்க நான் தான் போன் எடுத்துட்டு அப்புறம் இருக்கீங்க

இங்க இருக்கீங்களே எனக்கு அது போதும் உங்க வீட்ல மாடு இருக்கா அது என் பொண்டாட்டி தான் கேக்கணும் எத்தனை மாடு இருக்கும் அதுவும் என் பொண்டாட்டி தான் கேக்கணும் எத்தனை பசு எத்தனை எருமை இருக்குங்க தெரியாதா அதுவும் என் பொண்டாட்டி தான் கேக்கணும் சுமார் எத்தனை படி பாசார் கறக்கும் அதுவும் என் பொண்டாட்டி தான் கேக்கணும் என்ன சார் நீங்க எதுக்கு எடுத்தாலும் பொண்டாட்டியை கேட்கணும் பொண்டாட்டியை கேட்கணும்ங்கறீங்க நீங்க ஆம்பள தானே அதுவும் என் பொண்டாட்டி தான் கேட்கணும் அதுவும் உங்க பொண்டாட்டியை தான் கேட்கணுமா அப்போ ஒன்னு செய்யறேன் நான் இங்க இருந்து அவங்க வந்ததுக்கு அப்புறம் கேட்டுட்டே போறேன்

வயசுக்கு வந்த ஆம்பள நான் வீட்ல தனியா இருக்கறேங்க பயப்படாதீங்க நான் உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டேன் அங்க வார் பக்கத்து வீட்டு வேடிக்கை வக்கீல் வீட்ல யாரும் இல்ல போல இருக்கு யாரோ ஒரு பொம்பளை வந்து ஏதோ விசாரிக்கறாங்க பிள்ளைங்க சம்சாரம் வெளியில போய் நினைக்கிறேன் வக்கீல் பயந்து நடுங்கிக்கிட்டு கதவு கூட முழுக்க திறக்காம தலைய தலைய நீட்டி பேசிக்கிட்டு இருக்காரு இத நான் சும்மா விட போறது இல்ல வக்கீல் பொண்டாட்டி நீங்க வரட்டும் இத வெச்சு ஒரு பெரிய ரகளையே பண்ணிடுவோம்

தண்ணி ரொம்ப நல்லா இருக்கு தாக அடங்கிருச்சு நீங்க பசிக்குதுன்னு சொன்னீங்களே நீங்க நான் உட்கார்ந்து கேள்வி கேக்குறேன் நீங்க பதில் சொல்லுங்க ஏன் வீட்டுக்கு விருந்தாடி வந்திருக்க சாப்பிடுறீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்கப்படாதா சாப்படுறீங்களா நீங்க இவ்வளவு அன்பா கேட்குறீங்க சாப்பிடணும் வருத்தப்பட மாட்டீங்களா சாப்பிட்றேன் அதை கொண்டாங்க ஆ சாம்பாரா ஓ இதையும் பிடிங்க உங்களுக்கு பசுமாடு எப்படி கண்ணு குட்டி போடுதுன்னு தெரியுமா கண்ணு போடும் போது நீங்க பாத்திருக்கீங்களா சனியனே முண்டம் சோடாபுட்டி தனியா இருக்கிற ஆம்பளை சாப்பிட்டு போறேனே என்னங்க

உங்க அம்மா வந்து எடுத்து போவாங்களா நானே எடுத்துட்டு போறேன் என்ன வக்கீல் சார் காலையிலிருந்து வீட்டுக்குள்ளேயே ரொம்ப பிஸி போன இருக்கு வெளியில தலையே காட்டல என் பொண்டாட்டி நான் வெளியில போறேன் வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்கடா அப்படின்னு ஆர்டர் போட்டுட்டேன் பொறுப்பு இல்லாம ஊரை சுத்திக்கிட்டு இருக்க முடியுமா அதான் வீட்டுக்குள்ளே இருந்து ஜையா இன்னைக்கு பாத்துக்கிட்ட அப்படியாது பதினெட்டு வயசுல கிளி மாதிரி ஒரு பொண்ணு வந்தாலே சார் நல்ல யோசனை பண்ணி சொல்லுங்க உங்களுக்கு அந்த பக்கத்து வீட்டுக்கு யாராவது வந்திருப்பாங்க இருப்பாங்க உங்க வீடுதான் உங்களை பார்த்தேனே என்னையா பத்தொன்பது பதினெட்டு வயசுல ஒரு சின்ன பொண்ணா பதினேழு பதினாறு தான் இருக்குமா

அந்த பொண்ணு வந்தது ஏன் என்கிட்ட சொல்லல அவ பொண்ணு இல்லம்மா கிழவிங்கறனே கிழவியோ குமரியோ என்கிட்ட சொன்னீங்களா ஆமா அவ வந்தத சொல்றதுக்கு வந்த பெரிய விஐபியா பாத்ரூம் கழுவுற வந்தான்னு சொல்றீங்க அவ பெரிய விஐபியா நோ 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 என்னால உங்க புருஷ முண்டாட்டிக்குள்ள சண்டை வர கூடாது நான் என்னடா பக்கத்து வீடு தெரிஞ்ச வீடு ஒரு சின்ன பொண்ணு வந்து மூணு நாலு மணி நேரம் தங்கிட்டு போனாங்களே ஒருவேளை வேண்டப்பட்ட பொண்ணா இருக்குமோன்னு யதார்த்தமா விசாரிச்சேன் அவ்வளவுதான் ஐயா மிலிட்டரி ஐயா நீங்க உங்க கண்ணாடியை மட்டும் மாத்தினா போறது உங்க கடிகாரத்தையும் மாத்தணும் அவன் இந்த வீட்டுல மூணு நாலு மணி நேரம் இல்ல மூணே நிமிஷம் தான் இருந்தா இல்ல வக்கீல் கும்பாலும் அமைச்சேமா இந்த ஆடு மாடு இதுக்கெல்லாம் வயித்து வர கேட்டா திடீர்னு பாரு அந்த கடவிக்கு தாகம் எடுத்துருச்சு தண்ணி தாகம் தான் தண்ணி தாகம் தான் தாகம் எடுத்துருச்சா வீட்டுக்குள்ள வந்தா எனக்கு வச்சிருந்த தோசைய அவ எடுத்து சாப்பிட்டு போய் உங்க பொண்டாட்டி உங்களுக்கு பண்ணி வச்சிருந்த தோசைய அவங்களுக்கு குடுத்துட்டீங்களா நீங்க பட்னியா வர்றீங்க பாவம் நீங்க என்ன பண்ணுவீங்க சின்ன பொண்ணு வேண்டப்பட்ட பொண்ணு வீடு தேடி வந்துட்டா வெறும் வயிற்றோட அனுப்ப முடியுமா வெறும் வயிற்று அனுப்ப முடியுமா வா ஐயோ வாயா மிலிட்டரி சார் எத்தனை நாளா என் பொண்டாட்டி முன்னாடி என்ன மாட்டி வண்ணனு கரங்காட்டிக்கிட்டு இருந்தீங்க அய்யய்யோ வக்கீலு நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க இந்த சின்ன பொண்ணு விஷயத்தை நீங்க உங்க பொண்டாட்டி கிட்ட மறைச்சிருப்பீங்கன்னு எனக்கு இப்படி தெரியும் இன்ஃபேக்ட் நான் மத்தியானமே டெல்ஃபோன் பண்ணேன் மணி அடிச்சுக்கிட்டே இருந்தது யாரும் எடுக்கல சரி ஒரு கால் நீங்க பிசியா இருப்பீங்களோன்னு விட்டுட்டேன் இந்த விஷயத்துல நீங்க என்ன சார் இது உங்க வீடு நீங்களாச்சு உங்க பொண்டாட்டியாச்சு வந்தாலே அந்த சின்ன பொண்ணாச்சு சின்ன இல்லை சார் இல்லைங்க பின்னாலேயே வாங்க

குளிக்காரம் பரம்பரை சேர்ந்தவன் உள்ள படுப்பேன் பராண்டால படுப்பேன் ரோட்ல படுப்பேன் என்ன வக்கீல் சார் போர்வே தலகாணியோட பராண்டாக்கு வந்துட்டீங்களா சந்தோஷம் தானே பின்ன என்ன சார் ஒரு நாளை போல இருட்டப்படாதுங்கிற மணி ஏழு அடிக்கிறதுக்குள்ள வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சுக்கிட்டு பொண்டாட்டியே சுத்தி சுத்தி வர்றிய போர் அடிக்காது ஓ பொண்டாட்டி அதான் இப்படி ஒரு பிரச்சனையை கலைப்பு விட்டேன் கேட்டாங்களா வாயா சாமா வீட்டுக்கு போயா இன்னைக்கு நான் சீட்டு போறது இல்லையா வீட்டுக்கு போயாங்கிற போக மாட்டேயா இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க இருந்தா வேற ஒரு ஆட்டத்தை பார்க்க வேண்டிய கட்டாயம் உனக்கு ஏற்படும் என்னையா சொல்ற நீ பட்டாளத்துல இருந்து இருந்து உனக்கு குடும்ப வாழ்க்கையும் மறந்து போயிடுச்சு ஊடலும் மறந்து போயிடுச்சு பேசாம அந்த செடிக்கு பின்னாடி நெல்லு மத்ததெல்லாம் தானா புரியும் ஓய்யா நான் வராண்டாலும் பணியில படுக்க போறேன் மழை வந்தாலும் வரலாம் வெயில் அடிச்சாலும் அடிக்கலாம் தேங்க நான் வரமாட்டேன்னா உன் மேல கோபத்துல இருக்கேன் வாங்க உங்ககிட்ட ஒரு பெரிய பிரச்சனை என்னைக்கெல்லாம் நீள்ளு கொலைக்கறையும் அன்னைக்கு ராத்திரி எல்லாம் என்ன தூங்க விடாம நொய்யி நொய் நொய் நொய்ன்னு பிடிஞ்சி எடுத்துடுற வாங்க நான் வரமாட்டேன் ஏன் இப்படி கத்துறீங்க

अरे बड़ा ही है